அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ கோவிலுக்குள்ளே போகும்போது அல்லது கோவிலை விட்டு வெளியே வரும்போது அங்கே இருக்கக்கூடிய இயலாதவர்களுக்கு, உடல் பலவீனம் அடைந்தவர்களுக்கு தர்மமோ தானமோ செய்வது இயல்பு, நம்மளுடைய வழக்கம். இதில் பெரும்பாலுமான ஐயப்பாடு எங்கே வருது அப்படின்னா, கோவிலுக்குள்ளே போய் சாமிக்கிட்ட வரம் கேட்டு வாங்கிட்டு வர்றப்ப காசை கொடுத்தா வாங்கிட்டு வந்த வரத்தை கொடுத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வழக்கு இல்லையா, அதில் வந்துட்டு மனமானது குழம்பி இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தானம் தர்மம், கேட்டு தருவது தானம், கேட்காமல் தருவது தர்மம். தர்மத்திற்கு பலன் அதிகம். இதை எப்போவுமே உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருந்தாலுமே எந்த தானமும் தர்மமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போனால் கூட அந்த இடத்துல யாராவது கை நீட்டி யாசகம் கேட்டு விட்டார்கள் அப்படின்னா நம்ம மனசு இறங்கிடும். கண்டிப்பாக ஏதாச்சும் செய்யலாமே அப்படின்னு தோணும். இப்போ நம்ம காசாக கொடுக்க முடியலன்னா சில பேர் உணவுப் பொட்டலங்கள் இல்லை சாப்பிட்றதுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி தருவது நம்முடைய இயல்பாக இருக்கும். சரி, இப்போ உள்ளே போகும்போது கொடுக்கலாமா, வெளியே வரும்போது கொடுக்கலாமா அப்படிங்கிறது. இந்த வெளியே வரும்போது கொடுத்தா எனக்கு கிடைச்ச வரமானது போய்விடும் அப்படிங்கிற மாதிரி மன உறுத்தல் இருந்தாலே உள்ளே போகும்போதே தானம் செய்து விடுங்கள். இல்லை, எனக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது, நான் இயல்பாக இருப்பேன், எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு நினச்சா நீங்கள் வெளியே வரும்போதும் தர்மம் செய்யலாம், தானம் செய்யலாம். ஏன் இந்த சந்தேகம் முதல்ல வருது அப்படின்னு பார்த்தாலே எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம இறைவன்கிட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்குறோம், கேட்கும்போது அது கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்போவுமே இருக்கும். ஏன்னா ஆண்டவன்ட்டையே நம்ம போய் கேட்கும்போது சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நடத்தி வைப்பாரா மாட்டாரா, ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பத்தில் தான் சில பேர் போய் வேண்டிக்கிறாங்க. அதே போல தான் அப்படி ஒரு வேளை இறைவன் கொடுத்திருந்தா அதை நான் காசு கொடுக்கறது மூலமாக போயிடுமோ அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் இதுக்கான மூல காரணமே. இது மனிதனுடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். பெரும்பாலும் மனம் தெளிவாக இருப்பவர்களுக்கு உள்ளே போகும்போது வெளியே வரும்போது என்ற கணக்கு கிடையாது. கர்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தமரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட எப்போ போய் கேட்டாலும் தானம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, தர்மம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு கிடைத்த புண்ணியம் அப்படிங்கிறது அவர் உயிரை கூட பிடிச்சு வச்சிருந்தது. அந்த தர்ம தேவதை வந்து அந்த உடலை விட்டு அந்த உயிரை பிரிப்பதற்கு அனுமதி தரவில்லை. காரணம் அவ்வளவு தான தர்மம். அவர் இதெல்லாம் பார்த்து செஞ்சிருப்பார், ஆனால் கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இந்த இடத்துல சொல்லலாம்.
வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை வேண்டும் பொழுது தருவதுதான் சிறப்பே தவிர, நம் மன சஞ்சலத்தோடு நீங்கள் உள்ளே போகும்போது கொடுத்தாலும் சரி, வெளியே வரும்போது கொடுத்தாலும் சரி, அதற்கு பலன் இல்லாமல் தான் போகும். எதுக்கு? செய்கின்ற தானத்திற்கும் தர்மத்திற்கும் மன உறுத்தல் இருக்கக்கூடாது. மனசார சந்தோஷமாக தர்றேன், அவங்க வயிறாரட்டும், அவங்க மனசு ஆறட்டும் அப்படின்னு கொடுக்கக்கூடியது நீங்கள் உள்ளே போகிறப்ப கொடுத்தாலும் சரி, வெளியே வர்றப்ப கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக அது பலனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும். இன்னும் சொல்கிறேன், நம்ம இதை எதிர்பார்த்து எதையும் செய்யக்கூடாது. ஒருவேளை அதை தானமாக தர்மமாக உங்கள் கணக்கில் வந்து சேரணும் அப்படின்னா மனசில் உறுத்தல் இல்லாமல் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறது. இல்லை இன்னும் ஒரு படி போய் மேலே போய் என்னால் காசாக கொடுக்க முடியல, அன்னமாக வாங்கி தந்துறேன் அப்படின்னா நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கே சாப்பாடு இல்லை ஏதாவது தின்பண்டங்கள் இருந்ததுன்னா வாங்கி கொடுங்க. அது பெருசாக உங்களுக்கு தெரியாது. கையில் இருக்க லக்ஷ்மியை நான் வெளியே கொடுக்குறேன்னா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் சில பேர்த்துக்கு. அதனால தான் சொல்கிறது. ஆனால் ஒரு விஷயம், தெய்வ ஆலயத்திற்கு போகிறீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் சஞ்சலப்படாதீங்க. ஆலயத்திற்கு போகிறதே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தான். உள்ளே போகிறப்ப கை ஏந்திருவாங்களோ அப்படிங்கிற ஒரு உள்ள குமரலோட போகிறப்ப கேட்டால் நம்மகிட்ட இல்லையே ஏதோ ஒரு காரணம், அந்த ஒரு மன தடுமாறலோடு உள்ளே போகிறது. உள்ளே போயிட்டு அங்கே போய் வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப யாராச்சும் 50 ரூபா 10 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு போனால் அவங்க மேலே கோவப்படுறது, இல்லை நம்மளால் கிட்ட போய் பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு. ஏன்னா வரிசையாக நின்றுப்பா எல்லாம் நகருங்க நகருங்க கூட்டமாக இருக்குது நகருங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் பார்க்க முடியலையே அப்படிங்கிற அங்கலாய்ப்பு. இந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த ஆலயத்திற்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் மனசானது ஒருநிலைப்பட்டு இருக்க வேண்டும். இல்லைன்னா ஆலயத்திற்கு போகிறதே வந்துட்டு பலனில்லாததாகத்தான் இருக்கும். ஒரு சஞ்சத்திலே போயிட்டு வர்றோம் அப்படிங்கும் போது ஏதோ போனோம், ஏதோ ஒன்றை பார்த்தோம் வந்தோன்னு தான் இருக்கும். அந்த உள்ளார்ந்த உணர்தல் அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டு இருக்காது. அதனால தான் சொல்கிறது, ரொம்ப தெளிவான முடிவுடன் ஆலயத்திற்குள் போங்க. எதுக்காகவும் நான் சஞ்சலப்பட மாட்டேன், எதற்காகவும் நான் கோவப்பட மாட்டேன். நான் வந்தது எதற்கு அப்படின்னா உன்னை உணர்வதற்கு, உன்னை காண்பதற்கு அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். யார் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா எந்த ஆலயத்திற்கு போனாலும் சரி, இது ஆலயங்களை பொறுத்து மாறுவதில்லை, எந்த ஆலயங்களுக்கு போனாலும் சரி, அங்குள்ள இறைவனை முழுமையாக உங்களால் உணர முடியும், அவருடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் சொல்கிறது, தெளிவான மனதுடன் உள்ளே போகும்போது தானம் செய்தாலும் சரி, தெளிவான மனதுடன் வெளியே வரும்போது தானம் செய்தாலும் சரி, தெளிவான மனதுடன் பண்ணும்போது எந்த ஒரு குழப்பமும் வராது அப்படிங்கிறத மனசில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.